இது வந்து மீட் கீமா பண்ணுறேன். கலர் எப்படின்னு தெரில, எப்படி தெரியும்னு தெரில. இதில் வந்து ஃபஸ்ட்டு கீமா க்ளீன் பண்ணி கழுவி அது தண்ணியெலாம் போகிறதுக்காண்டி இதில் போட்டு வதக்குவேன். வதக்கி தண்ணியெலாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஆனியன் கார்லிக்கு போட்டு ஃப்ரை பண்ணுவேன். அதுக்கு பிறகு வந்துட்டு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு, பெப்பரு, மஞ்சத்தூள், ஜீரா பவுட்ரு, கரம் மசாலா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதுக்கு பிறகு வந்துட்டு டொமாட்டோ போடுவேன். அதுக்கப்புறம் வந்து டொமாட்டோ பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டொமாட்டோ பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு onion, tomato, garlic, tomato paste, masala, salt, pepper, மஞ்சள் பொ மஞ்சள் பொடி, ஜீரா பவுட்ரு, கொஞ்சம் மிக்ஸு கரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிட்டு கொதிக்க விடணும். லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். இதில் வந்து பாஸ்தா பண்ணலாம். பாஸ்தா பாயில் பண்ணி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதோட சீஸ் போடணும். அவ்வளோதான் அது மீட் கீமா.